வணக்கம் உறவுகளே. நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை வாழை மரம் நடவே இல்லைங்க. அதனால் நர்சரியில் போய் 2 செவ்வாழை வாங்கிட்டு வந்தேங்க கட்டை. இது இப்போ தான் வந்து கட்டை போட்டு தழைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் 2 கண்டு வாங்கிட்டு வந்தேங்க வாழைக்கட்டை. 2 கண்டுமே செவ்வாழை தாங்க. ஆமாம், இந்த செவ்வாழை நம்ம நீங்கள் எந்த வாழைக்கட்டை நட்டாலும் சரி உறவுகளே, அதுவும் நமக்கு வந்து பயன் தான் தரும். ஆமாம், அதனால் நமக்கு ஒன்றும் நஷ்டம் கிடையாது. சாப்பாட்டுக்கு வந்து இலையை அறுத்துக்கலாம். பாருங்கள், 2 செவ்வாழை. இது பார்த்திங்கன்னா இந்த 2 கட்டையும் கற்பூரவள்ளி. இதுவும் அந்த மாதிரி தழைஞ்சு தான் இருந்துச்சு. நர்சரியில் என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து கட் பண்ணிட்டு நடுங்க, ஆமாம் இதை கட் பண்ணிட்டு நட்டிங்கன்னா நல்லா நல்லா வளரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்களே கட் பண்ணி கொடுத்தாங்க. இது ரெண்டுமே கற்பூரவள்ளி. இந்த கற்பூரவள்ளி பார்த்திங்கன்னா பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உறவுகளே. அருமையாக இருக்கும் கற்பூரவள்ளி. பழம் சிறுசாக தான் இருக்கும், அவ்வளோதான். ஒரு 3 இன்ச்சு 3 இன்ச்சு தான் இருக்கும் அந்த வாழைப்பழமே. அவ்வளோ அருமையாக இருக்கும் உறவுகளே. இனிப்பும் சரி எதாக இருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தேடி பிடிச்சி இந்த இதில் 2 வாழைக்கட்டை, செவ்வாழை 2 வாழைக்கட்டை வாங்கிட்டு வந்துருக்கு உறவுகளே. இதை நட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க நம்ம தோட்டத்தில். இதை வச்சு நமக்கு அடுத்த கட்ட அடுத்தடுத்து வாழை நடணும்னு வச்சுக்கோங்களேன். இதிலே பக்க கிளைகள் வரும். அந்த பக்க கிளைகளை எடுத்து நட்டு நம்ம தோட்டம் பூராமே வாழை ரெடி பண்ணிடலாம், வாழை தோட்டமாக ரெடி பண்ணிடலாம். ஆமாம், இந்த எதுக்கு ஒரு இப்போ வாழை நடுறோம்டா, இப்போ ஒரு கண்டு நடுறோம்டா, அது கண்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வாழைக்கட்டையை வச்சோம்னு வச்சுங்களேன், அந்த கண்டு வளருதோ இல்லையோ, இந்த வாழைக்கட்டை வந்து பழந்துருதோ இல்லையோ, அந்த பக்கத்தில் இருக்க கண்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு இப்போ வசதியாக இருக்கும். அந்த ஈரப்பதத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த கண்டு நல்லா வளர்ந்து வந்துடும். சரிங்களா? எப்போ கண்டு நட்டாலும் பக்கத்தில் ஒரு வாழைக்கட்டை நட்டு விடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அது நமக்கு பலன் கொடுக்கும். அது வந்து முளைச்சி வாழைப்பழம் தருதோ இல்லையோ, பக்கத்தில் இருக்க கன்றுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி பக்கத்துல நல்லா உற்சாகமாக வளர வைக்கும். ஆமாம் உறவுகளே, நீங்கள் எல்லாருமே வாழைக்கட்டை நடலாம், தப்பு இல்லை. தேர்ந்தெடுத்து நடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செவ்வாழை நடுறீங்களா, கற்பூரவள்ளி நடுறீங்களா, நாடு நடுறீங்களா, இந்த கேரளா பழம் நேந்திரம் பழம் நடுறீங்களா அப்படின்ட்டு தேர்ந்தெடுத்து நடுங்க உறவுகளே. இந்த வாழைப்பழத்துலேயே 10 வகையான வாழை பழங்கள் இருக்குது. நம்ம தோட்டத்துக்கு வந்து இப்போ வந்து ஒரு 2 வகையான வாழைப்பழம் தான் கொண்டு வந்திருக்கோம். இதை வச்சு நீ அடுத்தடுத்த நர்சரியில் போய் பார்த்து வேறு வேறு ரகங்களை கொண்டாந்து நடணும் உறவுகளே. நீங்களும் முயற்சி பண்ணி நடுங்க உறவுகளே. உங்கள் வீட்டுக்கு தேவையான வாழைப்பழம் கிடச்சிரும், இலை அறுத்துக்கிறலாம், எல்லாம் சப்போர்ட்டாக இருக்கும் உறவுகளே. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் நட்டு பயன்பெறுங்க உறவுகளே. ரொம்ப நன்றி உறவுகளே. பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணி விடுங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி உறவுகளே.